சித்த வைத்தியம் இருக்கு. சித்த வைத்தியத்துல எத்தனை விதமான இருக்கு. இங்க கூட நாங்க எல்லா சனிக்கிழமையிலும் சித்த முகாம் வைத்திய முகாம்களை நடத்துறோம். இலவசமா ஏழைகளுக்கு வைத்தியம் பார்க்கிறோம், மருந்துகளை கொடுக்குறோம். அதனால பல ஒரு 300-350 பேர் ஒவ்வொரு சனிக்கிழமையும் வந்து பயனடைகிறார்கள். அப்போ இதெல்லாம் தான் சரியான தர்மம். இது அந்த அவர்கள் நம்மை இங்கு வாழ்த்தி விட்டு இந்த செல்வதுதான் உண்மையான வாழ்த்துக்கள். அதனால சித்தர்கள் அதைத்தான் சொன்னார்கள். ஆனா இந்த காலத்துல அந்த மாதிரி ஆத்மீகத்தை போதிப்பவர்கள் நிறைய சொத்து சேர்க்க விரும்புறாங்க. அதனால வர்றவங்க எல்லாம் என்ன கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கிறாங்க. இப்படி எல்லாம் தான் இந்த உலகத்துல நடக்குதே தவிர மாயை. அதனாலதான் முதலில் யார் எதை கொடுத்தாலும் அந்த மாதிரி தட்சிணை என்று நான் வாங்குவதை நிறுத்திவிட்டேன். முதல் முதல்ல கொடுத்தாங்க, வாங்கி வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் எதுக்குடா அந்த தட்சிணையை வாங்கணும், இதை வாங்கி இதுக்காக நம்ம இதுக்கு என்ன செய்ய போறோம், அதனால தட்சிணையே வேண்டாம், யாரும் தட்சிணை கொடுக்க வேண்டாம். அப்படி உங்களுக்கு எதனா கொடுக்கணும்னா இந்த தர்ம காரியங்களுக்காக கொடுங்கள். அப்படி ஒரு குழுவை அமைத்து நீங்க அந்த தர்ம காரியங்கள்லாம் செய்யுங்க, அந்த மாதிரி வரதெல்லாம் நீங்க வாங்கி வச்சு அப்படி என்று ஒரு குழுவை அமைத்து தர்ம காரியங்களை செய்ய முற்பட்டேன். அப்போ கூட எல்லாரும் உங்களுக்கு எதனா கொடுத்தாதான் எங்களுக்கு இலவசமாக எதுவும் தரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எதனா ஒரு தட்சிணைன்னு கொடுக்கணும். சரி, அப்படி தட்சிணை கொடுக்கறதால குருநாள் அன்னைக்கு கொண்டாந்து கொடுக்கணும். ஏன்னா அன்னைக்கு தான் உங்களுக்கு அள்ளி கொடுக்குறேன் நான் என்னுடைய அருளை. நான் செய்த தவ பயனை எல்லாம் எல்லாருக்கும் அள்ளி கொடுக்குறேன். சீடன் செய்வது பாதி, குரு அளிப்பது மீதி என்று சொல்லப்பட்டது. அதனால குருவாக இருந்து உங்களுக்கு உங்களுடைய பரிபூர்ணமான நிலையை அடைவதற்கான அருளை வழங்கும் நாளன்று நீங்கள் விரும்பினதை கொடுக்கலாம் என்று ஒரு நாள் மட்டும்தான் நான் வந்து தட்சிணை என்று வாங்குகிறேன். ஏன்னா இந்த கலிகாலத்துல பணம் தான் எல்லாம் முக்கியம்னு நினைக்கிறாங்க. அதனால இங்க எல்லாமே இலவசமாக நடக்கணும். அதற்கு யாராவது உள்ளவர்கள் எதனா உதவி செய்ய வாங்கிங்க, நீங்க பண்ணீங்க, நான் அதுல தலையிடுவதே இல்லை. சீடர்கள் நடத்துகிறார். அதனால.